பல்லடம் அருகே 63 வேலம்பாளையத்தில் செயல்படாத கல்குவாரியில் துணி துவைக்க சென்ற தாய் மற்றும் இரண்டு மகள்கள் உட்பட மூன்று பேர் நீரில் மூழ்கி உயிரிழப்பு. உடலை மீட்கும் பணியில் பல்லடம் தீயணைப்பு துறை மற்றும் மங்களம் காவல்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே 63 வேலம்பாளையம் வாஷிங் நகர் பகுதியில் வசித்து வரும் ராஜா என்பவரின் மனைவி ரேவதி மற்றும் அவரது இரண்டு மகள்கள் பிரகன்யா, பிரகாஷினி ஆகிய மூன்று பேரும் தீபா, ரிதன்யா, ரித்திகா ஆகியோர் இன்று அதே பகுதியில் செயல்படாத நிலையில் உள்ள பாறைக்குழியில் துணி துவைப்பதற்காக சென்றுள்ளனர். அப்போது பிரகன்யா மற்றும் பிரகாஷினி ஆகிய இரண்டு குழந்தைகளும் எதிர்பாராத விதமாக நீரில் மூழ்கியதைக் கண்ட மற்றவர்கள் அவர்களை காப்பாற்றுவதற்காக உள்ளே குதித்துள்ளனர். அவர்களின் அலறல் சத்தம் கேட்டு அருகே இருந்த கார்த்திக் மற்றும் ரவி ஆகிய இருவரும் தீபா, ரித்திகா மற்றும் ரிதன்யா ஆகியோரை உயிரோடு காப்பாற்றினர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த மங்கலம் காவல்துறையினர் மற்றும் பல்லடம் தீயணைப்பு துறை வீரர்கள் உயிரிழந்தவர்களின் உடல்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதில் உயிரிழந்த தாய் ரேவதியின் உடல் மீட்கப்பட்டு உடற்கூறு ஆய்வுக்காக திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த குழந்தைகள் இருவரின் உடல்களை தேடும் பணியில் தீயணைப்பு துறை வீரர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர்.